பொள்ளாச்சி அருகே செங்குட்டைப்பாளையத்தில் செயல்படும் சித் பவானநந்தா மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு மாணவி ஒருவர் பூப்படைந்ததால் தேர்வின் போது தனிமைப்படுத்தப்பட்ட விவகாரம் சமூக வலைதளங்களில் பெரும் பரவலையும் கண்டனங்களையும் ஏற்படுத்தியுள்ளது. மாணவியை படியில் தனியாக அமர வைத்து தேர்வு எழுத வைத்த சம்பவத்திற்கு பிறகு பள்ளி முதல்வர் ஆனந்தி தற்காலிகமாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். இதையடுத்து மாணவியின் தந்தை கொடுத்த புகாரின் அடிப்படையில் பள்ளி தாளாளர் தங்கவேல் பாண்டியன், முதல்வர் ஆனந்தி மற்றும் அலுவலக உதவியாளர் சாந்தி ஆகிய மூவர் மீது நெகமம் காவல் நிலையத்தில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் வழக்கு பதிவான மூவரும் கைது செய்யப்படாதது குறித்து கண்டனம் தெரிவித்து அனைத்திந்திய மாதர் சங்கத்தினர் பொள்ளாச்சி திருவள்ளுவர் திடலில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். வழக்கு பதிவானவர்கள் இன்னும் கைது செய்யப்படாதது ஏன் என்றவர்கள் கேள்வி எழுப்பினர். மேலும் அவர்களை கைது செய்ய முடியவில்லை என்றால் நாங்கள் தாங்களாகவே கைது செய்கிறோம் என அவர்கள் கடுமையாக கூறினர். இந்த விவகாரம் மாணவியரின் உரிமைகளை புறக்கணிக்கும் நடவடிக்கையாகும் என்பதோடு கல்வி மையங்களில் மாணவர்களின் மரியாதை பாதுகாக்கப்பட வேண்டியது அவசியம் எனவும் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.
ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய கோவை மாவட்ட செயலாளர் சுதா. இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து இந்த இடத்துல என்ன பேசி எதுக்காக இங்கே நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்த பொள்ளாச்சி பகுதியில் நடந்துட்டு இருக்க பள்ளி மாணவி மீதான வன்முறை அப்படிங்கிறது தான். அதாவது இன்னைக்கு எவ்வளவோ அறிவியல் வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில பள்ளி மாணவிகள், அதுவும் எவ்வளவு சிறிய ஒரு எட்டாம் கிளாஸ் படி படிக்கக்கூடிய ஒரு மாணவி எவ்வளோ பெரிய ஒரு மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கியிருக்காங்க அப்படிங்கிறதான். அப்போ கல்வித்துறை மூலமாக என்ன கற்பிக்கப்படுது அப்படிங்கிறதா. பல முறை வந்து நாங்கள் பல வாட்ட போராட்டங்களை நம்ம நடத்திட்டே இருந்திருக்கோம். பாலியல் கல்வி வேணும், அதே போல் மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான ஒரு கல்வியாக, அறிவியல் சார்ந்த கல்வியாக நம்ம கொடுக்கணும் அப்படின்னு. ஆனாலும் தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது. அதுவும் வந்து ஒரு கிராம பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு இந்த மன அழுத்தம் வந்து ஒரு பெரிய ஒரு பாதிப்பை உண்டாக்கியிருக்கு. இது இந்த மாணவிக்கு மட்டுமல்ல, தமிழகம் முழுவதுமே இருக்கக்கூடிய ஒரு மாணவிகள் மத்தியில ஒரு பெரிய ஒரு கலக்கத்தையும் உண்டாக்கியிருக்கு. நாங்கள் என்ன கேட்குறோம்னா, உடனடியாக வந்து நடவடிக்கை அப்படிங்கும்போது இதுவரைக்கும் யாரும் கைது செய்யப்படவே இல்லை அப்படிங்கிறது தான். நடவ இப்போ வந்து இன்னைக்கு வந்து எஸ்சி எஸ்டி ஆக்டுங்கிறது வந்து பதிஞ்சிருக்காங்க. ஆனாலும் வந்து இந்த நாலு நாட்கள்ல கைது செய்ய முடியா முடியாத ஒரு தூரத்திலேயா வந்து அவங்க இருக்காங்க. அந்த பள்ளியினுடைய நிர்வாகத்தினரோ இல்லை தலைமை ஆசிரியரோ இல்லை அந்த சம்பவத்துக்கு உட்பட்ட சம்பவத்தை நடத்திய ஆசிரியர்கள் வந்து எட்ட முடியாத தூரத்திலேயா இருக்காங்கிறதா எங்களுடைய கேள்வி. உடனடியான நடவடிக்கை அப்படிங்கிறது வந்து இருக்கணும் அப்படிங்கிறது. சட்டம் வந்து நம்ம இன்னைக்கு வந்து S S T S C S T வழக்கு போடுறதுக்கே இவ்வளோ நாள் ஆயிருக்குன்னா அப்போ எந்த அளவுக்கு ஸ்லோவாக இருக்குது அப்படிங்கிறது தான். இது வந்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒரு பெரும் அச்சத்தை வந்து இது கொடுக்கும். நமக்கு நீதி கிடைக்காதோ அப்படிங்கிற ஒரு பயத்தை கொடுக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலஞ்சு ஆண்டுகளாக நம்ம வந்து பொள்ளாச்சி வழக்குக்கு வந்து போராடிட்டு இருக்கோம். இப்போ தான் வந்து ஒரு முன்னேற்றமான ஒரு விசாரணைங்கிறது அங்கே நடந்திருக்குங்கும் போது நீதியின் மீதான ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது குறைந்து வந்துட்டு இருக்க இந்த காலகட்டத்தில், அதுவும் பள்ளி கல்வி மாணவர்கள் மீது நடத்தப்படுகின்ற அந்த தாக்குதல்கள் அப்படிங்கும்போது உடனடியான நடவடிக்கைக்குள்ள போகணும் அப்படிங்கிறது தான்.
அமைச்சர் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்னு சுற்றறிக்கை கொடுத்துருக்கோம்னு சொன்னால் அது வந்து போதாமை, இது வந்து ஒரு கண் துடைப்பாக தான் இருக்கும்னு நாங்கள் பார்க்குறோம். நடவடிக்கை என்பது கடுமையானதாக இருக்கணும். அப்போதுதான் வந்து அது சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பயத்தையும் அந்த பாதிக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நம்பிக்கையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இங்கே நடத்திட்டு இருக்கோம்.